உங்களை முதலமைச்சராக அமர வைத்த மக்கள் துன்பப்பட்டு இருக்கிறாங்க, வேதனைப்பட்டு இருக்கிறாங்க, பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்ப்பதை விட்டு இந்தியா கூட்டணி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு இங்கே முதலமைச்சர் டெல்லிக்கு போறார். இங்க இருக்கிற தூத்துக்குடிக்கு போகல, வாக்களித்த மக்களை பார்க்கவில்லை, அதுக்கு நேரம் இல்ல. ஏன்னா இந்த விடியா திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் ஊழல் மலிந்து மிக மோசமான நிலையில இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த இந்தியா கூட்டணிக்கு சென்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து அவரை காப்பாற்றுவதற்காக, அதிகாரத்தில் வருவதற்காக நாட்டு மக்களை பார்க்காமல் அங்கே போய் வீட்டு மக்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய ஆட்சி காப்பாற்றுவதற்காக டெல்லியிலே நடைபெற்ற இந்தியா கூட்டணியில் போய் அங்க அங்க போய் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு வேதனையான சமாஜ், சிந்திச்சு பாருங்க. ஓட்டு போட்ட மக்கள் அக்கறை கிடையாது. ஓட்டு போட்ட மக்கள் துன்பத்திலே இருக்கின்றார்கள். அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். சரி, டெல்லி தான் போனா அடுத்த நாள் வந்து இல்ல அன்னைக்காவது போகணும் இல்ல, இன்றைக்கு போ, அதுக்கு அடுத்த நாள் தான் போறேன், அடுத்த நாள் போய் என்ன பண்ண போறேன்? எல்லாரும் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவர்கள் அந்த இருப்பிடத்தை கண்டு அவர்கள் போய் வசிக்கின்ற நிலையை உருவாக்கின பிறகு நீங்க போய் என்ன உதவி செய்ய முடியும்?
பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கிறாரா? இல்லையே. இவருடைய நாடகத்தை எல்லாம் பார்த்து மக்கள் யாரும் நிச்சயமாக சொல்கிறேன் ஏமாற மாட்டார்கள். இந்தியா கூட்டணி தான் அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அளவிலே ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய நாம் ஒன்றிணைந்து உழைக்கணும். நாம் எல்லோரும் ஒத்துமையாக சகோதரர்களாக இருக்கிறோம். இந்த ஒத்துமை உருவாக இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒத்துமை உருவாகிறத சிலரால் சகித்துக்க முடியல. அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தவங்களால் மத ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் ஏற்றுக்க முடியல. அதனால தான் இந்த ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த பாடுபடுற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த வகுப்புவாத சக்திகளுக்கு பிடிக்கல. நம்மளோட திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா பிரிவு மக்களும் அமைதியாக நல்லிணக்கத்தோடு வாழுறாங்க. இதை தடுக்க ஒரு கூட்டம் தவியாக தவிக்குது. ஆனால் உண்மை என்னென்னா, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கூட்டத்தால் இந்த மண்ணில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ஒன்றிய அரசுக்கிட்டேருந்து நிதி வரட்டுன்னு காத்திருக்கலாம். ஆனால் ஒன்றிய அரசு இன்னும் நிதி தரலன்னு காரணம் சொல்லாமல் உடனடியாக கொடுத்தோம்.